சமந்தாவுக்கும் நாகா சைத்தன்யாவுக்கும் வர அக்டோபர் மாசம் திருமணம் நடக்க இருக்கு. இப்போ பல படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு வராங்க சமந்தா. திருமணத்துக்கு பிறகு தொடர்ந்து நடிப்பேன்னு தெரிவிச்சிருக்காங்க. பத்திரிகையாளர்கள் சமந்தா கிட்ட திருமணத்துக்கு பிறகும் நடிப்பீங்களான்னு கேட்டா ஆவேசப்படுறாங்க. இதே கேள்வியை ஒரு டாக்டரிடமோ ஆசிரியரிடமோ என்ஜினியரிடமோ கேட்க முடியுமா? நடிகைகள்னா வீட்லயே முடங்கிடணுமான்னு எதிர்கேள்வி கேட்கறாங்க சமந்தா. இந்த நிலையில பிரபல பத்திரிகைக்காக புகைப்படங்களுக்கு சமந்தா போஸ் கொடுக்க வந்திருந்தாங்க. அப்போ அவங்க கிட்ட உணவு பற்றியும் செக்ஸ் பற்றியும் கேட்கப்பட்டது. இதுக்கு பதிலளித்த சமந்தா, எப்ப வேண்டுமானாலும் சாப்பாடு இல்லாம பட்டினியா இருக்கலாம், ஆனால் செக்ஸ் முக்கியம், அது இல்லாமல் இருக்க முடியாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட இந்த மனம் திறந்த பதில் திரையுலகினரை வியப்படைய வச்சிருக்கு. ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.